காவியம் பாடவா காதலே.
அகிலாண்டா, அகிலாண்டா, வா ராணி, வா. உள்ள வந்து உட்காரு வா. நல்லா இருக்கியாம்மா?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
அகிலாண்டா, பச்சைக்கிளி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன். அப்படியா? சந்தோஷமான விஷயம்தான். சரி அகிலாண்டா, இப்போ உனக்கு கால் பரவாயில்லையா? ஆ, பரவாயில்ல ராணி. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியா? சரி அகிலாண்டா, பத்திரிக்கையை வாங்கிக்க.
இந்தாங்கம்மா, கல்யாணத்துக்கு வந்துருங்க.
சரி சரி, நான் மொத ஆளா வந்துருவேன். உள்ள வந்து உட்காரு ராணி. ஒரு கிளாஸ் காபி குடிச்சிட்டு பொறுமையா பேசிட்டு பிறகு போ. இல்ல அகிலாண்டா, எல்லா வீட்டுக்கும் பத்திரிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு. நான் பிறகு ஒரு நாள் வாரேனே. அப்படியா ராணி? ஆமா அகிலாண்டா. உன் வீட்ல நிறைய சொந்தக்காரவியெல்லாம் தங்கியிருந்தாங்களே, அவியெல்லாம் எங்க அகிலாண்டா? ராணி, என் தம்பி பொண்டாட்டி இங்கதான் இருக்கா. ராசாத்தி தான் ஊருக்கு போயிட்டா. அப்படியா? பத்திரிக்கை கொடுக்கலாம்னு நினைச்சேன்க்கா. செல்லம்மா இங்கதான் இருக்கா, அவளுக்கு பத்திரிக்கை கொடு, கூப்பிடு. செல்லம்மா, செல்லம்மா.
என்ன மைனி?
பச்சைக்கிளிக்கு கல்யாணம்ல, அதான் பத்திரிக்கை கொடுக்க கூப்பிட்டாவ.
அப்படியா? பச்சைக்கிளிக்கு என்னைக்கு கல்யாணம்?
பொங்கல் முடிஞ்ச உடனே கல்யாணம் வச்சிருக்கோம், எல்லாரும் வந்துருங்க.
ஆ, சரிக்கா, வந்துரியோம். இந்தாங்க ஆண்டி, பத்திரிக்கை வாங்கிக்கோங்க. ம், சரிம்மா, கொடு.
அகிலாண்டா, ராசாத்திக்கு ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்டு போறேன், கொடுத்துறியா? ம், சரி ராணி, நான் போன் போட்டு சொல்லிடுறேன்.
கொடுங்க அத்தை. ஆண்டி, இந்தாங்க. எனக்கு ஒரு பத்திரிக்கை போதுமா? எதுக்கு ரெண்டு?
செல்லம்மா வாங்கு, ராசாத்திக்கு சேர்த்து தராவ.
ஆ, சரி மைனி.
எல்லாரும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துருங்க. நான் போயிட்டு வரேன். ம், சரி ராணி, எல்லாரும் வந்துருவோம். கல்யாணம் மண்டபத்துல தானே? ஆமா அகிலாண்டா, மண்டபத்துல தான் வச்சிருக்கோம். எல்லாரும் முன்னாடி நாளே வந்துருங்க. ஆ, சரி ராணி. பச்சைக்கிளி கல்யாணம் என் பிள்ளை கல்யாணம் மாதிரி. நான் தான் முதல் ஆளா வந்து நிப்பேன். ம், சரி அகிலாண்டா, ரொம்ப சந்தோஷம். நாளையில இருந்து பச்சைக்கிளி மாட்டை பார்க்க இங்க வரமாட்டா. மாப்பிள்ளை வீட்டுல ஏதாவது சொல்லுவா பத்தியா? பிறகு நகை எடுக்க போகணும், புடவை எடுக்க போகணும்னு அங்கங்க அவளுக்கு அலைய வேண்டிய வேலை இருக்கும். அதனால நீ வேற ஆளை வச்சு மாட்டை பார்த்துக்க அகிலாண்டா. ம், சரி ராணி. நானும் பச்சைக்கிளிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேலை பார்த்தா போதும்னு சொல்லியிருக்கேன். கல்யாண பொண்ணுல அவளுக்கு நிறைய வேலை இருக்கும். இவ்வளவு நாள் அவ வந்து வேலை பார்த்ததே பெரிய விஷயம் தான். ம், சரி அகிலாண்டா, நான் போயிட்டு வரேன். ம், சரி ராணி, போயிட்டு வா. எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கை குடு, யாரையும் விட்டுறாத. ஆ, சரி அகிலாண்டம், வாரேன்.
மைனி, கல்யாணம் பொங்கல் கழிச்சாம்.
ஆமா செல்லம்மா, அது வரைக்கும் நீ இங்கேயே இரு.
மைனி, அடுத்த பொங்கலே வந்தாலும் உங்க தம்பி வந்து என்னைய கூப்பிடுவாரான்னு தெரியல மைனி. நான் இனி எப்பவுமே இங்க தான் இருக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கேன்.
எதுக்கு செல்லம்மா அப்படிலாம் சொல்லியா? தம்பி வாருமா.
மைனி, அவரே வரணும்னு நினைச்சாலும் உங்க மருமகளும் வர விட மாட்டாளுவே. பேசாம எனக்கு இந்த ஊர்லயே ஒரு வீடு வாங்கி தந்துருங்க மைனி.
வீடு என்ன 5 ரூபா 10 ரூபா கொடுத்து வாங்குற மாதிரியா இருக்கு? பல லட்சங்களை கொண்டு போனாதான் வீடு வாங்க முடியும். நீ எதுவும் நினைக்காத செல்லம்மா, இங்கே இரு. தம்பி சீக்கிரம் வந்து கூப்பிடுவான், இல்ல நானே அவனை வர வைக்கேன்.
ம், சரி மைனி. உங்களை தான் நான் மலை போல நம்பிட்டு இருக்கேன் மைனி. எப்படியாவது என் வாழ்க்கையை காப்பாத்தி தந்துருங்க.
சரி செல்லம்மா, நீ வருத்தப்படாத. ஷில்பா, ஷில்பா.
வாங்க ராணி அக்கா, வாங்க. பச்சை கிளி எப்படி இருக்கா?
ம், நல்லா இருக்கா ஷில்பா. பச்சைக்கிளி கல்யாணத்துக்கு தான் பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கேன்.
அப்படியாக்கா?
ஆமா ஷில்பா, பத்திரிக்கை வாங்கிக்க.
எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்கக்கா. பச்சை கிளி கல்யாணத்துக்கு நான் வராம இருப்பேனா? நானும் அவளும் தான் ஒண்ணா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எப்பவும் ஒண்ணு மண்ணாதான் சுத்திக்கிட்டு திரிவோம். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கே காரணம் நான் தான். என்ன சொல்றீங்க? ஆமா, நான் தான் ரெண்டு பேரும் காதலிக்கத முதல்ல கண்டுபிடிச்சேன். பச்சை கிளி வேலை செய்யற இடத்துக்குலாம் அந்த பையன் வந்துருவான். ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் அங்க இங்கன்னு மறைஞ்சு மறைஞ்சு நின்னு பேசிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்திருக்கேன். அத மாதவனோட அம்மா கிட்ட நான் போய் சொன்னேன்க்கா, ரெண்டு பேரும் காதலிக்கவனு. அதுக்கு பிறகுதான் அவிய பொண்ணு கேட்டு வந்திருக்காவ.
ஷில்பா, நீ எதுக்கு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கா? என் பிள்ளைலாம் யாரையும் காதலிச்சிட்டுலாம் இருக்கல. நீ இப்படி பேசுறத விட்டுருனே.
ஏக்கா, நான் உண்மையை தான் சொன்னேன்.
இங்க பார் ஷில்பா, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். அவிய தான் வந்து பொண்ணு கேட்டவ, நாங்க பேசி முடிச்சு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத.
உண்மையை சொன்னா உங்களுக்கு நான் தான் பொல்லாதவ. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன்க்கா, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிடாதுங்க. அதான் இப்ப சந்தோஷமான விஷயம் நடக்க போதில்ல, கோபப்படுறதுக்கு என்ன இருக்கு?
ஆ, சரி ஷில்பா, கல்யாணத்துக்கு வந்துரு. நாங்க போயிட்டு வரோம்.
ஆ, சரிக்கா. இவியலுக்கு இவிய மக ரொம்ப நல்லவான்னு நினப்பு. அவ எப்படிலாம் சுத்தி சுத்தி வந்து காதலிச்சான்னு எனக்கு தானே தெரியும். போற இடத்துக்கெல்லாம் அந்த பயலை வர வச்சிருவா. உண்மையை சொன்னா இவியலே நம்ப மாட்டேங்க அவ. வேற யாரை நான் சொன்னா நம்புவா? ஆனா ஒண்ணு அந்த பையனோட அம்மைக்கு தெரியும், நான் தான் பச்சை கிளிக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சதுக்கே காரணம். சரத் பாபு, வேலையெல்லாம் எப்படிப்பா போச்சு?
ம், நல்லா போச்சுமா. சாப்பிட்டீங்களாம்மா?
ம், சாப்பிட்டேன்ப்பா. உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ம், சரிங்கம்மா, எடுத்துட்டு வாங்க.
ஏங்க, இந்தாங்க காஃபி.
இது என்ன உலக அதிசயத்துல எட்டாவது அதிசயம் இந்த வீட்டுக்குள்ள நடக்கு? மகனே சரத் பாபு, என்னடா இது? நீயும் நானும் காண்பது கனவா இல்ல நினைவா?
அம்மா, உண்மைதான். பிரியங்கா தான் காஃபி எடுத்துட்டு வந்திருக்கா.
ஐயோ, எனக்கு இத பார்க்கும்போது படபடன்ல வருது.
எதுக்கு உங்களுக்கு படபடன்னு வருது?
இல்லம்மா, திடீர்னு ஒரு அதிர்ச்சி கொடுத்துட்டால அதான் தாங்க முடியல.
நான் என் புருஷனுக்கு காஃபி கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன அதிர்ச்சி? இந்தாங்க காஃபி குடிங்க.
ம், thanks Priyanka.
காஃபியை குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நான் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு தரேன்.
ஐயோ, ஸ்நாக்ஸா? இந்த உலகம் இதை தாங்குமா? இல்ல இந்த ஊர் தான் தாங்குமா? நான் தான் தாங்கிடுவேனா? என்னமாச்சு உனக்கு?
எதுக்கு இப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? என் புருஷனுக்கு நான் காஃபியும் ஸ்நாக்ஸும் பண்ணி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
புருஷனுக்கு மட்டும் இல்லம்மா, எல்லாருக்கும் சேர்த்து பண்ணு. உன் மாமனாருக்கு பச்சி போண்டானா ரொம்ப பிடிக்கும்.
அவருக்கு வேணா நீங்க பண்ணி கொடுங்க, என் புருஷனுக்கு மட்டும் தான் நான் பண்ணுவேன்.
பிரியங்கா, செய்யறதா இருந்தா எல்லாருக்கும் சேர்த்து செய். எனக்கு மட்டும் செய்யறதா இருந்தா எனக்கு தேவையில்லை.
இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதையும் கெடுத்துறாதீங்க.
சரிம்மா சரி, நீ என் பிள்ளைக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான். நீ அவனுக்கே செஞ்சு கொடுமா, எங்களுக்கு நாங்களே செஞ்சுக்கிடியோம்.
ம், சரி.
பிரியங்கா, எனக்கு மட்டும் தனியா செய்யாத, அம்மாக்கெல்லாம் சேர்த்து செய்.
என்னாலலாம் எல்லாருக்கெல்லாம் செய்ய முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு பழக்கமும் இல்லை. உங்களுக்கு மட்டும் எதா இருந்தாலும் நான் செஞ்சு தரேன், மற்றவங்களுக்குலாம் அவங்களே செஞ்சுக்க சொல்லுங்க.
இவ எப்பவுமே திருந்த மாட்டா, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பா.
மகனே சரத் பாபு, உன் பொண்டாட்டி இவ்வளவு தூரம் இறங்கி வந்ததே பெரிய விஷயம்ப்பா. உனக்காக ஏதாவது செஞ்சு தரேன்னு சொல்லியாலே, அதை நினைச்சு சந்தோஷப்படு. போக போக எல்லாம் சரியாகி நல்ல மருமவளா நடந்துக்கிடுவா. நீ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்பா. அது செய்ய வேண்டாம் இது செய்ய வேண்டாம்னு அவட்ட சொல்லாத. அவ இஷ்டத்துக்கு எது வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும்.
ம், சரிங்கம்மா.
இந்த வீட்டுக்கு தான் நல்ல மருமவளா அவன் நடந்துக்கிடல, உனக்கு அது நல்ல பொண்டாட்டியா அவன் நடந்துக்கிட்டியாலே, இதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இனி அவளும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவா, எனக்கு அந்த நம்பிக்கை வந்துட்டு.
என் மம்மி சொன்னதுனால தான் இவனுக்கெல்லாம் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா இவனுக்கெல்லாம் யார் செய்வா? என்ன இவங்கெல்லாம் எல்லாரும் வேலைக்காரின்னு நினச்சிட்டு இருக்காங்களா? அவன் என்னடானா எல்லாருக்கும் சேர்த்து செய்யுன்னு சொல்றான். இவன் ஒருத்தனுக்கு செய்யறதுக்கே எனக்கு எரிச்சலா இருக்கு. இதுல வீட்டில் உள்ள மொத்த பேருக்கும் செய்ய முடியுமா?
எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். எப்படியாவது நடிச்சு நாடகமாடி இவனை இந்த வீட்டை விட்டு பிரிச்சு தனியாக கூட்டிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் எங்களுக்குன்னு தனியாக வேலைக்காரி வச்சுட்டு சந்தோஷமா ஒரு வீட்டில் வாழணும். இந்த கும்பல் கூடலாம் இதுக்கு மேலலாம் இருக்கவே கூடாது. சீக்கிரம் அவனை இவங்க கிட்ட இருந்து பிரிக்கிறேன். நான் தனியாக வீடு பார்த்துட்டு போறேன். அப்போ தெரியும் இந்த கிழுக்காம்பட்டிக்கு நான் யாருன்னு. எப்போ பாரு புளியங்கா புளியங்கா, அதை செய் இதை செய்யின்னு வேலைக்காரி மாதிரி வேலை வாங்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த கிழுக்காம்பட்டிக்கு என்னைய பற்றி தெரிய வரும்.
பிரவீன், பிரவீன் மச்சான் வாடா. என்னடா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க? பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் பிரவீன். அப்படியா, பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சா? ஆமா பிரவீன், பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சு. ம், சூப்பர் மச்சான், வாழ்த்துக்கள். நீ ஆசைப்பட்ட மாதிரியே ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ண போற. இனி உன் லைஃப் எங்கேயோ போக போகுது. டேய் பிரவீன், என்னடா சொல்ற? ஆமாண்டா, எங்கேயோ போக போகுது. அனுபவத்துல சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ மச்சான். பொண்டாட்டிக்கும் அம்மாவுக்கும் சண்டை வரும்போது நடுவுல பேசாம உட்காந்துரு. அதான் உனக்கும் நல்லது, உன் குடும்பத்துக்கும் நல்லது. என்ன பிரவீன் இப்படி சொல்ற? அதான் சொன்னேனேடா, அனுபவத்துல சொல்றேன்னு. பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ண போற. வீட்டில் ஏகப்பட்ட சண்டைகள் வரதான் செய்யும். பச்சைக்கிளி என்ன தப்பு பண்ணாலும் உங்க மம்மி உன்னையும் சேர்த்து தான் திட்டுவாங்க. ஏன்னா நீ பார்த்த பொண்ணுல. பிரவீன் ஏண்டா இன்னும் எங்களுக்கு கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ள சண்டையை பத்தி பேசுற? மச்சான் அதான் சொன்னேன்லடா, அனுபவத்துல பேசுறேன்னு. ம், சரி சரி. உன்னோட ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? ம், நல்லா இருக்காடா. வீட்டில் மம்மி டாடிலாம் எப்படிடா இருக்காங்க? ம், எல்லாரும் நல்லா இருக்காங்கடா, உள்ளதா இருக்காங்க. அனு, மம்மி, யார் வந்திருக்கான்னு வந்து பாருங்க. மாப்பிள்ள சார் வந்திருக்காரு. டேய் ஏண்டா? மச்சான், நீ இப்போ மாப்பிள்ள தானே? அதுவும் கல்யாண மாப்பிள்ள, கல்யாணத்துக்கு அப்புறம் புது மாப்பிள்ள, இப்படிதான்டா கூப்பிடணும். பிரவீன், நீ நான் வந்ததுலேருந்து ரொம்ப தான் கிண்டல் பண்ணிட்டு இருக்க. இதுக்கே இப்படி சொன்னா எப்படி? கல்யாணத்தன்னைக்கு இன்னும் நிறைய இருக்கு. ஐயோ போதும்டா. இந்தா பிரவீன் கல்யாண பத்திரிக்கை, குடும்பத்தோட எல்லாரும் வந்துருங்க. ம், சரி மச்சான்.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். பச்சைக்கிளி எப்படி இருக்கா?
ஏய் குதிரவாலு, பச்சைக்கிளி எப்படி இருக்கான்னு அவங்கிட்ட கேட்டா எப்படி தெரியும்?
அவர்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்க சொல்றா?
அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல, இப்போதான் பத்திரிக்கையே வந்திருக்கு.
பரவாயில்ல, போன்ல பேசிக்கிடுவாங்களா. இவர்கிட்ட கேட்டா பச்சைக்கிளி எப்படி இருக்கான்னு தெரியும். நான் சொல்றது கரெக்டு தானே?
ம், கரெக்டா சிஸ்டர். பச்சைக்கிளி ரொம்ப நல்லா இருக்காங்க.
பாத்தியா?
பரவாயில்ல குதிரவாலு, உன் குதிரவாலுக்குள்ளேயும் கொஞ்சம் அறிவு இருக்கு. போய் வந்திருக்கவங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
ம், போறேன். உட்காருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம், ஓகே சிஸ்டர். உட்காரு மச்சான். பிரவீன், நிறைய வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க போகணும்டா. பரவாயில்ல மச்சான், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போ. ம், சரி பிரவீன்.